கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தின் நான்காவது நாளிலே Islam கூறும் பொருளியல் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை பொறுத்தவரை பொருளாதார வசதிகள் ஒரு மனிதன் மீது இறைவன் அன்பு வைத்திருக்கிறான் என்பதற்குரிய ஆதாரம் இல்லை. இறைவன் நமக்கு வசதியை தந்திருந்தாலும் வறுமையை தந்திருந்தாலும் அது இறைவனுடைய நேசத்திற்குரிய அடையாளம் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான சான்றுகளை நேற்றைய தினம் பார்த்தோம். அல்லாஹுடைய படைப்புகளிலேயே மிகச் சிறந்த படைப்பாக நாம் நம்புகிற, அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடை என்று நாம மதித்து போற்றுகிற, நம்ம உயிரினும் மேலாக மதிக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ் வறுமையான வாழ்க்கைக்கு தான் தேர்ந்தெடுத்து கொண்டான். அல்லாஹ் நினைத்திருந்தால் அவங்களுக்கு இந்த உலக சுலைமான் நபி கொடுத்த மாதிரி செல்வத்தை கொடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த நிலையில வைத்ததன் மூலமாக நமக்கு எவ்வளவு நெருக்கடி கஷ்டம் வந்தாலும் அதை நினைச்சு பாருங்க, உங்களுக்கு அப்படியே பனி போல கரைஞ்சு போயிடும். நம்ம என்னங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, நம்ம படுறதெல்லாம் கஷ்டமா? என்ன பொருளாதாரம்னா எல்லாத்தையும் பொருளாதாரம் இருக்காது. அந்த பொருளாதார வசதி வாய்ப்புகள்லாம் 1%, 2%, 5% மக்கள்கிட்ட தான் குவிந்திருக்கும் உலகம் பூரா. அப்ப மீதி உள்ள மக்கள்லாம் நடுத்தரமாகவும் ஏழைகளாகவும் தான் இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்கணும், நம்ம கஷ்டப்படுறோமே, நம்ம சிரமப்படுறோமே, கொஞ்சம் வசதி இருந்தா நல்லா இருக்குமே, எல்லாம் நம்மளை எப்படி சோதிக்கிறானே, இவ்வளவு கஷ்டப்படுத்துறானே என்று நமக்கு நினைப்பு வந்தால், நமக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை அப்படி கொண்டாந்து மனக்கண்ணில் பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே போயிடும். ஆஹா, அதை விட நம்ம நல்லா இருக்கிறோமே, அவங்கள விட நம்மளை நல்லா தான் நல்லா வச்சிருக்கிறான், அல்ல நம்மளை விட அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே, இப்படி நினைத்து பாருங்க. வேற எந்த மருந்துனாலும் கிடைக்கிற ஆறுதலை விட இந்த மருந்து ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உணவு பழக்கத்தை பற்றி, உணவு அவங்க எந்த அளவுக்கு வச்சிருந்தாங்க, அவங்களுடைய உடை எந்த அளவுக்கு வச்சிருந்தாங்க, அவங்க தட்டுமுட்டு தளவாடாண்டு என்ன வச்சிருந்தாங்க, அவங்க வீடு என்ன மாதிரி இருந்துச்சு, இதுக்கெல்லாம் ஆதாரப்பூர்வமா ரெக்கார்டு இருக்குது. அதை பார்த்தோம்னா நம்மளை அறியாமலே நம்ம கண்கள்ல ரத்த கண்ணீர் வடியும். இப்படி எல்லாம் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டு செம்மையா ஒழுக்கமா நேர்மையா இருக்க இயலுமா? இந்த மாதிரி ஒரு வறுமைக்கு வந்து கூட ஒரு மனிதனால் அவ்வளவு ஒரு உறுதியாக இருக்க முடியுமா? இந்த மாதிரிலாம் நமக்கு வந்தா முக்கால்வாசி பேர் தற்கொலை பண்ணிக்கிறோம். மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருந்தா கூட அந்த அளவுக்கு உள்ள ஒரு மனிதன் தற்கொலை செய்வானே, அதை தூண்டுகிற அளவுக்கு உள்ள ஒரு வறுமை, அந்த மாதிரி வறுமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது.
ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தோழர் சஹல் அவர்கள் சொல்கிறார்கள், மாரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்குலன் கத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்லடை இருக்குல்ல, அந்த மாவை சலிக்கக்கூடிய சல்லடை, அதை வந்து பயன்படுத்தினதே கிடையாது. அப்ப பிற்காலத்தில் இதை சொல்றாரு அவர். அப்ப பிற்காலத்தில் உள்ளவர் கேட்கிறாரு, அது எப்படிங்க சல்லடை இல்லாம இப்படி சாப்பிட முடியும்? ஒரு மாவு ஒன்று சொன்னா அதுல எல்லாம் உமியுமே எல்லாம் கலந்து இருக்குமே, அது சல்லடையில சலிச்சு உமியை தனியா பிரிச்சு மாவை தனியா பிரிச்சா தானே உள்ள இறங்கு, இது எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, குன்னா நத்தனு, திருக வச்சிருப்போம் வீடுகள்ல, கோதுமையை போட்டு திருகையில அப்படியே அரைக்குவோம். மில்லுலாம் கிடையாதுல, ரைஸ் மில்லு கோதுமை மில்லாம் அந்த காலத்துல கிடையாது, நம்மளா தான் அரைச்சிக்கிறணும். அப்ப கோதுமையை போட்டு திருகையில நம்ம அரைக்குவோம். அரைச்ச உடனே திருகை எந்த அளவுக்கு அரைக்கும்? அவ்வளவு துல்லியமா அரைக்குமா? அரைக்காது. ஏதோ கொஞ்சம் ஒரு ரவா சைஸுக்கு தான் என்ன செய்யும், அதனால அரைக்க முடியும். அதை எடுத்து வைத்துக் கொண்டு வாயினால ஊதுவோம். ஊதுனோட உமியெல்லாம் பறந்து போயிடும். மீதி உள்ளதை தண்ணியை குழைச்சி அதை உருட்டி சாப்பிடுவோம். ரொட்டி செஞ்சு சாப்பிடுறதுல அதான் 3 மாசம் அடுப்பு புகையிலையே. ரொட்டி செஞ்சு அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு குழம்பு வேணும், அதுக்கு பல ஏற்பாடுகள்லாம் வேணும், என்ன வேணும், பல விஷயங்கள் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடுவோம். யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் இப்படி உங்களுக்கு சாப்பிட இயலுமா? இந்த மாதிரியான ஒரு உணவு சாப்பிடக்கூடிய நிலையில நம்ம ஒருவராவது இருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த வாழ்க்கையை திருகையில் அரைக்கப்பட்ட மாவை வந்து ஊதி விட்டுட்டு அதை குழைச்சு சாப்பிடுகிற அளவுக்கு இருந்திருக்கிறது என்ற செய்தியை புகாரியில 5413வது வசனமாக Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு மனிதர் வயிறு நிறைய சாப்பிடுறதுன்னு ஒண்ணு இருக்கிறது, அரை வயிற்றுக்கு சாப்பிடுறதுன்னு ஒண்ணு இருக்கிறது. ஆனா நம்ம காலத்துல வந்து இந்த அரை வயிறு கால் வயிறுங்கிற டாபிக்கே கிடையாது. அந்த காலத்துல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா சாப்பாடு கிடைக்காது. காசு வச்சிருந்தா கூட அரிசி கிடைக்காது. ரேஷன் கடையில போய் கியூல நிக்கணும். அதுக்கு ஒரு முத நாளே போய் படுத்து கிடந்தா தான் அடுத்த நாள் 2 கிலோ அரிசி போடுவான். அரிசியும் தரமாட்டான். வாரத்துல ஒரு நாளைக்கு அரிசி தருவான், மீதி நாளைக்கு வந்து பச்சை பயிறு பனிப்பயிறு அந்த மாதிரி அதை வாங்கி சாப்பிட்டுக்கிறங்க ஒரு நிலைமையெல்லாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இருந்தது. இன்னைக்கு வந்து மக்கள் தொகை பெருகின பிறகு, அதனால உற்பத்திகளும் அறிவுகளும் வளர்ந்த பிறகு எவ்வளவு வந்தாலும் காசு இருந்தா வாங்கிடலாம். எத்தனை மூட்டை வேண்டாலும் நினைச்சலாம், காசு கூட இருக்குமே தவிர கிடைக்காதுங்கிற நிலைக்கு இல்லை. உணவு கிடைக்கலங்கிற நிலை இன்னைக்கு இருக்குதா? வாங்குற மட்டும் காசு இல்லைங்கிற நிலை தான் இருக்குமே தவிர, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு அரிசி வேண்டாம் வாங்கலாம். 10 லட்ச ரூபாய் வச்சுக்கிறேன், 10 லட்ச ரூபாய்க்கு எனக்கு அரிசி வேணும்னு நினைச்சா சென்னையில வாங்கிட முடியும். அப்ப அந்த அளவுக்கு உணவுகள் கிடைக்கக்கூடிய காலம். அந்த காலத்துல என்ன இருக்கும்னு கேட்டா சாப்பிடறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டாங்கன்னு சொன்னா அப்புறமேல அடுத்த நாளைக்கு சாப்பிடுறது கஷ்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய சக்கரவர்த்தியாக ஒரு ஜனாதிபதியாக இருந்த அந்த காலகட்டத்தில் மா ஷபிய ஆலு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்து ஸலாசத்தி ஐயாமின் ஹத்தா குபில. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததுல இருந்து மரணிக்கிற வரை 10 வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இல்லை. இது சொல்ற விஷயம். மதீனாவுக்கு வந்ததுல இருந்து மரணிக்கிற வரை என்றால் எவ்வளவு காலம்? 53வது வயசுல வர்றாங்க மதீனாவுக்கு, 63வது வயசுல மூத்தா போறாங்க. 10 ஆண்டு காலம் 3 நாள் வயிறார சாப்பிட்டதில்லை. வயிறார சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் வயிறார சாப்பிட்டால் 2 நாளைக்கு வயிறார சாப்பாடு கிடைக்காது. சும்மா கால் வயிறு அரை வயிறு அப்படித்தான் கிடைக்கும். மறுபடியும் ஒரு 3 நாள் ஆகும். மறுபடியும் இந்த வயிறு நிறைய, கொஞ்சம் வயிறு நிறைய இந்த பிரியாணி அப்படி சாப்பிடுறது இல்ல, இந்த மாவை குழைச்சு கொஞ்சம் அதிகமா சாப்பிடுறதுக்கு தான். இந்த மாவையே வயிறு நிறைக்கிற அளவுக்கு சாப்பிடுவது கூட, அதுவும் அரை வயிறு கால் வயிறுக்குத்தான் அந்த கோதுமை மாவு உங்களுக்கு கிடைக்குமே தவிர, அதுவாச்சும் வயிறு ஃபுல்லா கிடைக்குமான்னா 3 நாளைக்கு தொடர்ச்சி அப்படி கிடைக்காது. ஒரு நாளைக்கு கொஞ்சம் அதிக கோதுமை இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க, கொஞ்சம் வயிறு நிறைய சாப்பிட்டுக்குருவாங்க. அடுத்த நாளைக்கு இருக்காது, ஒரு உருண்டை ஒரு வடையை சாப்பிடுற மாதிரி 2 வடையை சாப்பிடுற அளவுக்கு சாப்பிட்டு பேசாம இருந்துக்குருவாங்க. அது உயிரை காப்பாத்துமே தவிர ஒரு மனிதனுடைய அந்த ஆசை அடக்காது. ஒரு சாப்பிடுறதுக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, நிம்மதி அது வராது. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு போதும். அந்த மாதிரி சாப்பிட்டார்கள் என்கிற செய்தி புகாரியில் 5374, 5416, 6454, 6687, 5423 இவ்வளவு எண்கள்ல புகாரியில நீங்கள் இந்த Hadhees ஐ பார்க்கலாம். அப்ப நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும், இப்படி நம்மள ஒருவராவது இருக்கிறோமா? நான் 3 வயிறு நிறைய சாப்பிடுறது 3 நாளைக்கு ஒருக்கா தாங்க வயிறு நிறைய சாப்பிடுறேன், மற்ற நேரம்லாம் என்ன இல்ல வயிற்றுக்கு பத்தலன்னு சொல்ற மாதிரி ஒரு ஆள் இருக்கிறோமா? கஞ்சியோ கூழோ ஃபுல்லா ஏறிக்கிறோமா இல்லையா? குடிக்க சாப்பாடு தரத்துல வேண்டாம் வித்தியாசம் இருக்கும், பிரியாணியா வேண்டாம் உங்களுக்கு கிடைக்காம இருக்குமே தவிர சாப்பாடுடைய தரம் வேண்டாம். நம்ம பணக்காரங்களை தனியா இருக்கு, ஏழைக்கு தனியா இருக்கு. சாப்பாடு அளவு கஞ்சி நாள் வயிறு நிறைய குடிச்சிருவீங்களா இல்லையா? வயிறுல காவயிறு பத்தலைங்கிற அளவுக்கு இருக்குமா? வீட்டுல என்னைக்காவது வந்து இவ்வளவுதான் தருவோம்னு உங்க வீட்டுல சொல்லியிருக்காங்களா? யார் வீட்டுலயாச்சும் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறோங்க. ஒரு ஏழை வீடா இருந்தாலும் குடிசை வீடா இருந்தாலும் பொண்டாட்டி என்ன செய்வா, இன்னும் போட்டுக்கிறோங்க இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறோங்கன்னு சொல்லி போதுங்கிற அளவுக்கு நீங்க சாப்பிடலாம் இல்லையா? அப்ப நம்மள யாரும் இந்த வறுமையில் இருக்கிறோமா? ஒரு ஆளு இந்த காலத்துல வாழக்கூடிய ஒரே ஒரு மனிதனாவது ஒரு முஸ்லீமாவது இப்படிப்பட்ட வறுமையில் இருக்கிறோமா? அப்ப நமக்கு அல்லாஹ் வந்து நமக்கு வறுமையை தந்தால், இஸ்லாமிய பொருளாதாரத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் டாபிக் வறுமையை தந்தால் சரி அல்லாஹ் நன்மையை நமக்கு சோதிக்கிறான். ரசூலுல்லாஹ்வே சோதிச்சிருக்கும் போது இந்த வறுமையை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதரையே சோதிச்சிருக்கும் பொழுது நம்ம ஏமாத்துற அதை விட கொஞ்சம் நல்லா தானே வச்சிருக்கிறான், அவ்வளவு பெரிய நம்ம தாங்க முடியாத அளவுக்கு அந்த மாதிரி சோதனையை தரலையே, அதுல வந்து 10ல 1 100ல 1 தான் நம்ம கொடுத்திருக்கிறான் என்று நீங்க நினைத்து பார்த்தால் உங்களுக்கு இருக்கிற வறுமை கஷ்டம் பிரச்சனை எல்லாம் ஒரு பிரச்சனை தெரியுமா? ரசூலுல்லாஹ் அப்படி கொண்டாந்து மணக்கன் முன்னாடி கொண்டு வாங்க, எல்லாம் ஓடி போயிடும். இப்படி பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த 3 நாளைக்கு ஒருக்கா சாப்பிடுறாங்களா வயிறு கூட, அதை கூட சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்புல மா ஷபி ஆலு முஹம்மதின் மின் ஹுபுசின் மஅதூமின் ஸலாசத் ஐயாமின் ஹத்தா லஹிகல்லா, அல்லாஹ்வை சந்திக்கிற வரைக்கும் மூத்தாவர வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழம்போடு கூடிய ரொட்டியை, ரொட்டி சாப்பிட்டு இருக்காங்க சில நேரங்கள்ல, 2 மாசத்துக்கு அடுப்பு போயாட்டாலும் என்னைக்கா ஒரு நாளைக்கு அடுப்பு பத்துவாங்க. ஆனா குழம்போட ரொட்டி சாப்பிடுவாங்களா? குழம்புடன் கூடிய ரொட்டி, வெறும் ரொட்டி தான் சாப்பிட்டு இருக்காங்களே. ரொட்டி சாப்பிட்டா கூட சால்னாவோட கூடிய ரொட்டியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாள் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரொட்டிக்கு சாதா சால்னா தான், சாதாரண குழம்பு தான். இந்த குழம்பு கிடைத்து விட்டால் 3 நாளைக்கு மறுபடியும் கிடைக்காது என்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது என்று புகாரியில 5423வது Hadhees ல பார்க்கிறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்